நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து நமது my v three ads உறுப்பினர் மட்டும் இந்த வீடியோ வந்து பாருங்கள். மற்றவர்கள் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, வேறு வேலை இல்லை இவர்களுக்கு, இதே வேலையாக வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. தயவுசெய்து இந்த வீடியோ பதிவு பண்ணது நமது my v three ads உறுப்பினர்களுக்கு மட்டுமே. மற்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிங்க, வேறு வீடியோ ஏதாவது இருந்தால் பாருங்கள். நண்பர்களே, நமது my v three ads உறுப்பினர்களுக்கு என்ன ஒரு செய்தி அப்படின்னா, MD வந்து பார்த்தோன்னா நாலாம் தேதியிலிருந்து ஒரு ஐந்தாம் தேதிக்குள்ளே, ரெண்டு தேதியில் நாலு அல்லது ஐந்துக்குள்ளே வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது எந்த விதத்தில் நம்பிக்கை தரும் அப்படின்னு நமக்கு தெரியல. பட் வந்து நாம் என்ன சொல்லியிருந்தோம்னா, அஞ்சாந்தேதி பெயில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் பதிவு பண்ணியிருப்போம். ஆனால் தற்போது சோஷியல் மீடியாவில் நாலு அல்லது ஐந்து தேதிகளில் MD வந்து வெளி வருவார் அப்படின்ற மாதிரி க சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இது உண்மையாக இருந்தால் ரொம்ப ஹாப்பி. நான் மட்டும் ஹாப்பி இல்லை, எல்லா உறுப்பினர்களுமே கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, பணம் வந்து பேமெண்ட் யாருக்கு ரெடியாக இருக்கும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கண்டிப்பாக பேமெண்ட் வந்து அனைவருக்குமே வந்து சரிசமமாக வந்து எல்லாருக்குமே ரீச் ஆகிற மாதிரியே வந்து அந்த திட்டங்கள் வந்து வகுத்திருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது பேமெண்ட்டு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி, சரிங்களா? ஒருத்தர் கொடுத்துட்டு அடுத்த ஒருத்தருக்கு கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாருக்குமே பேமெண்ட் வரா மாதிரியே வந்து ஒரு அறி MD வந்தவுடன் வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. சிலர்லாம் வந்து இந்த பேமெண்ட் வர டேட்டே சொல்கிறாங்க. அதாவது செப்டம்பர் ஏழுக்கு அப்புறம் அந்த பேமெண்ட் வரும் அப்படின்ற மாதிரியே சொல்கிறாங்க. ஸோ அதுவும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக MD வெளியே வந்தவுடன் எல்லாருக்குமே பேமெண்ட் கிடைப்பதற்கான எல்லா வழிகளும் வந்து தற்போது வந்து நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனிவே நமக்கு இருந்த பிரச்சனைலாம் வந்து வெகு சீக்கிரத்தில் நீங்க போகுது. கண்டிப்பாக மைவி திரு உறுப்பினர்கள்லாம் சந்தோஷமாக இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.